Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மகா கிட்ட வந்து ஃபீல் பண்ணி பேசணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க ராஜலக்ஷ்மி. மகா, உன்கிட்ட நான் முக்கியமான விஷயம் பேசணுமான்னு சொல்கிறாங்க. அத்தை, நீங்கள் சூர்யாவை தவிர வேற எந்த விஷயம் பேசினாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன், அதை நான் காது கொடுத்து கேட்குறேன். ஆனால் சூர்யாவை வந்து நீ ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னால் அதுக்கு என்கிட்ட பதில் கிடையாது அத்தை, அத்தை மட்டும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை, சூர்யாவோட வாழ்க்கையை நினச்சி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, அதை விட வருத்தமாக உன்னை நினச்சி இருக்கு. நான் அதுக்காக வந்து சூர்யா பண்ணது எல்லாமே சரின்னு சொல்ல வரல, ஏதோ தெரியாத ஒரு தப்பு பண்ணிட்டான், அதுக்காக அவனுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணுமா? அவன் மனசார உன்னை ஏற்றுக்கிட்டு உன்னை மனைவியை வாழணும்னு ஆசைப்படுறான்னு சொல்கிறாங்க. அவரே கெதின்னு சொல்லிட்டு நான் இருந்தேனே, அப்போ அவர் மனசு இறங்குனாரா? இப்போ வந்து அவருக்கு வாழணும்னு ஆசை இருந்தால் நான் அவர் கூட சேர்ந்து வாழணுமா சொல்லுங்கத்த? எனக்குன்னு ஒரு ஃபீலிங்ஸ் இல்லையா? அவருக்காக நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன், நான் எந்த அளவுக்கு அனுபவிச்சேன், இது எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் மறுபடியும் பழைய விஷயத்தை பற்றி பேச வரல. இல்லாத எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, விட்டுடுங்க. அவர் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்லிட்டு அவர் நிரூபிக்கட்டும், கண்டிப்பாக அவர் கூட சேர்ந்து வாழ்றேன். அப்படி இல்லைன்னா நான் கிளம்பி வெளிநாட்டுக்கு போகிறது தான், யார் என்ன தடுத்தாலும் என்னால் இருக்க முடியாதுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்டு என்ன செய்ய போறாங்க நம்ம மகாவை நினைச்சு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க நம்ம ராஜலக்ஷ்மி. ராஜலக்ஷ்மி மகாவை நிறுத்தி வைக்க என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.